நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? இன்றைய தினம் முருகனுக்காக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சஷ்டியில், இந்த இப்போ வரக்கூடிய ஸ்கந்த சஷ்டிலையும் மாத சஷ்டிலையும் இந்த வேல் போற்றி சொன்னால் ரொம்ப நல்லது. ஏனென்றால் பார்வதி தேவி தன் பிள்ளைக்காக போர் தொடுக்க கொடுத்த வேல், மூணு தேவிகளும் சேர்ந்து அதற்கு நல்ல வைப்ரேஷனை கொடுத்து முருகப்பெருமாளுக்கு கொடுத்தது. ஓகே, இப்போ வாங்க ஸ்லோகத்துக்கு போகலாம். ஓம் அருள் போற்றி, ஓம் அபயம் போற்றி, ஓம் அழகு போற்றி, ஓம் அரியவேல் போற்றி, ஓம் அயில்வேல் போற்றி, ஓம் அணையவேல் போற்றி, ஓம் அன்பு வேல் போற்றி, ஓம் அற்புத வேல் போற்றி, ஓம் அடங்கும் வேல் போற்றி, ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி, ஓம் அகாரந்தக வேல் போற்றி, ஓம் ஆளும் வேல் போற்றி, ஓம் ஆட்கொள்ளும் வேல் போற்றி, ஓம் இனிய வேல் போற்றி, ஓம் இறங்கு வேல் போற்றி, ஓம் இலைவேல் போற்றி, ஓம் இறைவேல் போற்றி, ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி, ஓம் ஈடில்லா வேல் போற்றி, ஓம் உக்கரவேல் போற்றி, ஓம் உய்க்கும் வேல் போற்றி, ஓம் எழில் வேல் போற்றி, ஓம் எளிய வேல் போற்றி, ஓம் எரிவேல் போற்றி, ஓம் எதிர்வேல் போற்றி, ஓம் ஒளிர்வேல் போற்றி, ஓம் ஒப்பில்லா வேல் போற்றி, ஓம் ஒடுங்கும் வேல் போற்றி, ஓம் ஓங்கார வேல் போற்றி, ஓம் கதிர்வேல் போற்றி, ஓம் கனகவேல் போற்றி, ஓம் கருணைவேல் போற்றி, ஓம் கந்தன் வேல் போற்றி, ஓம் கற்பகவேல் போற்றி, ஓம் கம்பீரவேல் போற்றி, ஓம் கூர்வேல் போற்றி, ஓம் கூத்தன் வேல் போற்றி, ஓம் கொடும்வேல் போற்றி, ஓம் கொற்றவேல் போற்றி, ஓம் சமர்வேல் போற்றி, ஓம் ஓங்காரவேல் போற்றி, ஓம் சக்திவேல் போற்றி, ஓம் சதுர்வேல் போற்றி, ஓம் சங்கரன் வேல் போற்றி, ஓம் சண்முகவேல் போற்றி, ஓம் சமரில் வேல் போற்றி, ஓம் சர்வசக்தி வேல் போற்றி, ஓம் சினத்தை அழிக்கும் வேல் போற்றி, ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி, சித்திரவேல் போற்றி, ஓம் சீரும் வேல் போற்றி, ஓம் சிங்காரன் வேல் போற்றி, ஓம் சுரல் வேல் போற்றி, ஓம் சுடர்வேல் போற்றி, ஓம் சுழல்வேல் போற்றி, ஓம் சூரவேல் போற்றி, ஓம் ஞானவேல் போற்றி, ஓம் ஞான ரக்ஷகவேல் போற்றி, ஓம் தனிவேல் போற்றி, ஓம் தாரை வேல் போற்றி, ஓம் திருவேல் போற்றி, ஓம் திகழ்வேல் போற்றி, ஓம் தீரவேல் போற்றி, ஓம் தீதெளி வேல் போற்றி, ஓம் துணைவேல் போற்றி, ஓம் துளைக்கும் வேல் போற்றி, ஓம் நல்வேல் போற்றி, ஓம் நீலவேல் போற்றி, ஓம் நுண்வேல் போற்றி, ஓம் நெடுவேல் போற்றி, ஓம் பருவேல் போற்றி, ஓம் பரன்வேல் போற்றி, ஓம் படைவேல் போற்றி, ஓம் பக்தர் வேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் பகல்வேல் போற்றி, ஓம் புஷ்பவேல் போற்றி, ஓம் புனித வேல் போற்றி, ஓம் புண்ணிய வேல் போற்றி, ஓம் பூஜ்ய வேல் போற்றி, ஓம் ஓம் பெரும் வேல் போற்றி, ஓம் பிரம்மவேல் போற்றி, ஓம் பொருள் பொருள் வேல் போற்றி, ஓம் பொறுக்கும் வேல் போற்றி, ஓம் மந்திரவேல் போற்றி, ஓம் மல நாசக வேல் போற்றி, ஓம் முனைவேல் போற்றி, ஓம் முரண்வேல் போற்றி, ஓம் முருகவேல் போற்றி, ஓம் முக்தி திருவேல் போற்றி, ஓம் ரத்தினவேல் போற்றி, ஓம் ராஜவேல் போற்றி, ஓம் ருத்திரவேல் போற்றி, ஓம் ருணமோசனவேல் போற்றி, ஓம் வடிவேல் போற்றி, ஓம் வஜ்ரவேல் போற்றி, ஓம் வல்வேல் போற்றி, ஓம் வளர்வேல் போற்றி, ஓம் வழிவிடுவேல் போற்றி, வரமருள்வேல் போற்றி, ஓம் விளையாடும் வேல் போற்றி, ஓம் வினைப்பொடி வேல் போற்றி, ஓம் வீரவேல் போற்றி, ஓம் விசித்திரவேல் போற்றி, ஓம் வெல்வேல் போற்றி, ஓம் வெற்றிவேல் போற்றி, ஓம் ஜெய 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 வேல் போற்றி, ஓம் ஜெகத் ஜோதி வேலே போற்றி. அதாவது இந்த வேல் போற்றி வந்து நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6 நாளில் வந்து சூரனையும் வீரனையும் அழித்த வேல்னு சொல்லுவாங்க, சூரபத்மனை அழித்த வேல்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஆறு கந்த சஷ்டின்றது 6 நாள் நம்மக்கிட்ட இருக்கிற 6 கெட்ட எண்ணங்களையும் அழிக்கக்கூடிய இந்த நாள் தான் கந்த சஷ்டி. அப்போ நம்ம இந்த வேல் போற்றி சொல்லும்போது நம்ம மனசில் இருக்கிற வஞ்சம், சினம், கோபம், தாபம், காமம் எல்லாத்தையும் நமக்கு வந்து இதை அழிக்கக்கூடிய இந்த நாளில் இதை சொன்னோம்னா நமக்கு ஏதோ உள்ளுணர்வில் ஒரு கெட்ட எண்ணங்கள், கெட்ட புத்தி, கெட்ட செயல்கள்லாம் இருந்தால் நாம் முருகப்பெருமான் வேலால் குத்தி குத்தி நமக்கு அழித்து விடுவார். அதனால் இதை சொல்லி அனைவரும் பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், அனைவரும் கேட்டு பலன் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். கேட்கிறவர்கள் யாவரும் முருகனுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நான் செய்வதும் அனைத்தும் இறைவனுக்கே.